சத்தியவசன காலை தியான நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற நேயர்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளிலே உங்களோடு கூட ஆக்கும் ஆசான்களை வாழ்த்துவோம் என்கிற தலைப்பிலே நான் பேச விரும்புகின்றேன். அக்டோபர் 6ஆம் திகதி சர்வதேச ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர்களை பாராட்ட, வாழ்த்த, அவர்களுடைய மேன்மையை சகலருக்கும் உணர்த்த இந்த தினம் வேறுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தொழில் என்பது மிகவும் உயர்வான மேன்மையான ஒரு தொழிலாயிருக்கிறது. என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய பாட்டனார், என்னுடைய மாமனார்கள், என்னுடைய சித்தப்பாமார் என்று சொல்லி என்னுடைய பரம்பரையிலே அநேக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய பரம்பரை ஒரு ஆசிரிய பரம்பரை என்று கூட சொன்னால் அது மிகையாகாது. இவர்களுடைய வாழ்க்கையில இருந்து நான் அநேக காரியங்களை நான் கண்டிருக்கிறேன். அவர்களுடைய ஒப்பு கொடுத்தல், அவர்கள் நேரம் பாராது தங்களுடைய சேவையை மேன்மைப்படுத்த வேண்டும், அந்த சேவையை முன்னெடுக்க வேண்டும் என்று உழைத்த அந்த உழைப்பு, அதே வேளையிலே தங்களிடத்திலே ஒப்படைத்த மாணவர்களுடைய வாழ்க்கையை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதிலே அக்கறை கொண்டவர்களாக அவர்களோடு நேரம் செலவிட்டு அவர்களை ஊக்குவித்து அவர்களை தனிப்பட்ட முறையிலும் வகுப்பறையிலும் அவர்களை சந்தித்து கலந்துரையாடி அவர்களுக்கு வேண்டியதான சகல ஒத்துழைப்பையும் அவர்கள் வழங்கி அவர்களை உயர்த்த எடுத்த முயற்சிகளை நான் அறிவேன். அது மாத்திரமல்ல, அவர்கள் எவ்வளவுதான் களைப்போடு அர்ப்பணிப்போடு பல தியாகங்களின் மத்தியிலே இந்த ஊழியத்தை செய்தாலும் சில வேளைகளிலே அவர்களுக்கு உரிய பாராட்டுக்கள் கிடைப்பது கிடையாது. பலர் பல விதமாக அவர்களை விமர்சிப்பது உண்டு. அவர்களும் பல சவால்களை எதிர்நோக்குவது உண்டு. ஏனென்றால் நல்லொழுக்கத்தை போதிக்கும் பொழுது அந்த மாணவர்களிடத்திலே இருந்து அதற்குரிய பிரதிபலன் கிடைக்காமல் போகும் பொழுது, சில வேளைகளிலே கஷ்டப்பட்டு அந்த பாடங்களை சொல்லி கொடுக்கும் பொழுது மாணவர்களிடத்திலே இருந்து சரியான பிரதிபலிப்பு கிடைக்காத போது, மாணவர்கள் வீட்டு வேலைகளை ஒழுங்காக செய்து வராத போது, மாணவர்கள் சில வேளைகளிலே பெற்றோரிடத்திலே போய் தப்பான கருத்துக்களை சொன்னபடியினாலே பெற்றோரிடத்திலே இருந்து கிடைக்கிற விமர்சனங்கள், சில வேளைகளிலே அவர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் வரும் பொழுது அந்த சவாலுக்கு முகம் கொடுப்பதனால் ஏற்படுகின்ற ஒருபுறம் விரக்தி, மறுபக்கத்திலே மன அழுத்தங்கள், இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற இந்த தொழிலிலே அல்லது இந்த பணியிலே அவர்களை கிடைக்கின்றதான திருப்தி தான் அவர்கள் போதித்த மாணவ மாணவிகள். சில வேளைகளிலே அது நர்சரி பாடமாயிருக்கலாம், சில வேளைகளிலே முதலாம் ஆண்டாயிருக்கலாம், சில வேளைகளிலே ஐந்தாம் ஆண்டு அல்லது ஓ லெவல் ஏ லெவலிலே அந்த ஆசிரியருடைய பணியினாலே தாக்கம் ஏற்பட்ட அல்லது ஒரு முன்னேற்றத்துக்குள்ளே வந்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமையிலே சமுதாயத்திலே இருக்கிறார்கள் என்று அவர்கள் திரும்ப இந்த ஆசிரியர்களை சந்தித்து அந்த ஆசிரியர்களிடத்திலே, ஐயா டீச்சர், நீங்கள் எங்களுக்கு போதித்த இந்த பாடங்களின் நிமித்தம், நற்குணாதிசயங்களின் நிமித்தம் இன்றைக்கு நாங்கள் ஒரு நல் நிலைமையிலே இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் பட்ட வேதனைகள், அவர்கள் முகம் கொடுத்த சவால்கள் எல்லாம் மறைந்து ஒரு ஆனந்த கண்ணீர் ஓடு கூட அவருடைய முகங்களிலே ஏற்படுகின்ற அந்த புன்சிரிப்பு, அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஆனால் அந்த பாராட்டை, அந்த பிரதிபலனை பெற்றுக்கொண்டவர்கள் திரும்ப வந்து அவர்களிடத்திலே சொல்லுகிறார்களா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இது ஆசிரியர்களுக்கான இன்றைக்கு நான் முன்வைக்கின்ற ஒரு வேத வாக்கியம். ஆண்டவர் சொல்லுகிறார், நாங்கள் நன்மை செய்வதிலே ஆசிரியர் தொழிலே பல சவால்கள், பல கஷ்டங்கள், பல இக்கட்டுக்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். பலதரப்பட்ட மாணவ மாணவிகளை சந்திக்க வேண்டி வரும். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளில் எல்லாம் அடிக்கடி நமக்கு சோர்வும் தளர்வும் ஏற்பட்டு, ஐயோ எதற்கு இந்த தொழிலுக்கு வந்தோம், எதற்காக இந்த பிள்ளைகள் என்னுடைய வகுப்புக்கு வர வேண்டும், இவர்கள் நான் எதிர்பார்க்கிற பிரதிபலனை கொடுக்கிறார்கள் இல்லையே என்கிறதான அந்த அதைரியம் சில வேளைகளிலே ஏற்படக்கூடும். சிலர் ஆசிரியர் தொழிலை விட்டுவிட்டு ஓடியிருக்கிறதையும் நான் கண்டிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவ்வளவு சவால்கள், அநேகர் உணர்ந்து கொள்ளாத பல சவால்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த காலை வேளையிலே ஆசிரியர்களாய் இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய ஒப்பு கொடுத்தல், உங்களுடைய இடைவிடாத அந்த அர்ப்பணிப்போடு கூடிய சேவைக்காக நான் உங்களை பாராட்டுவதோடு கூட இந்த காலை வேளையிலே உங்களை நான் தைரியப்படுத்த விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் செய்கிற பணி மிக முக்கியமானது. அநேகர் உணர்ந்து கொள்ளாத, அநேகருக்கு புரியாத, அநேகர் விளங்கிக் கொள்ளாத ஒரு பெரிய அர்ப்பணிப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. ஒரு பெரிய ஒப்புக்கொடுத்தலோடு கூட இதை செய்யாவிட்டால் இந்த காரியத்தை செய்ய முடியாது. இது வெறும் தொழில் அல்ல, இது வெறும் திறமையை மட்டும் பயன்படுத்துகிற ஒன்று அல்ல. இதற்கு அதிகமான பொறுமை தேவை, ஒப்புக்கொடுத்தல் அவசியம், மாணவர்கள் மேல் ஒரு அன்பும் பாசமும் அவர்களுக்கு அவசியம். ஏனென்று சொன்னால் அவர்களை கட்டி எழுப்புகிற இந்த காரியத்திலே அந்த அன்பு இல்லாவிட்டால் அந்த காரியத்தை செய்ய முடியாது. அதே வேளையிலே இடைவிடாமல் அவர்கள் மேல் கரிசனையாயிருக்கிற அந்த கரிசனை அவசியம். இப்படி தொழில் என்ற ரீதியில பார்க்காமல் ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிற ஒரு பெரிதான உத்தரவாதம் உடையவர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உத்தரவாதத்தை அவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளை அநேகர் புரிந்து கொள்வது கிடையாது. ஆனால் அதே வேளையிலே ஆசிரியர்களே, இப்படிப்பட்டதான சவால்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்கும் பொழுது பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் செய்கிற இந்த நன்மையான காரியத்தை, இந்த ஒப்பு கொடுத்தலின் பணியை, இந்த சேவையை நீங்கள் சோர்ந்து போய் விட்டுவிட வேண்டாம். அதை தொடர்ந்து செய்யுங்கள். ஏனென்றால் ஏற்ற காலத்தில் அதன் பிரதிபலனை நீங்கள் அறுப்பீர்கள். இன்றைக்கு உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக நீங்கள் காண முடியாத அந்த பிரதிபலனை நீங்கள் நிச்சயமாக அறுப்பீர்கள். ஏனென்றால் உங்களிடத்திலே கற்றுக்கொண்ட மாணவர்கள், நீங்கள் ஆனா ஆவன்னா சொல்லிக் கொடுத்த மாணவர்கள், நீங்கள் கணக்கு சொல்லிக் கொடுத்த மாணவர்கள், நீங்கள் விஞ்ஞானத்திலே வித்திட்ட மாணவர்கள் திரும்ப வந்து இன்றைக்கு நான் வைத்தியராயிருக்கிறேன், நான் என்ஜினியராக இருக்கிறேன், நான் ஒரு நல்ல தொழிலதிபராக இருக்கிறேன், நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், நான் ஒரு கிளார்க்காக இருக்கிறேன், நான் ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியராக இருக்கிறேன், நான் ஒரு நல்ல சிறந்த விவசாயியாக இருக்கிறேன். இப்படி பலதரப்பட்ட தொழில்களில் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் இட்ட வித்து இன்றைக்கு ஒரு மரமாய் ஒரு விருட்சமாய் வளர்ந்து என் ரூபத்திலே பலன் கொடுக்கிறது என்று அவர்கள் சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய பலனை நிறைவாய் கண்டடைவீர்கள். அவை இன்றைக்கு ரெண்டு பக்கத்தை உங்களுக்கு முன்பாய் வைக்க விரும்புகிறேன். ஆசிரியர்களாய் இருக்கிற நீங்கள் உங்களுடைய சவால்கள், உங்களுடைய தோல்விகள், உங்களுடைய விரக்திகள், இவைகள், உங்களுடைய அயராத உழைப்பு, உங்களுடைய நேரம் செலவு, இப்படிப்பட்ட பல சவால்களுக்கு மத்தியில் நீங்கள் செய்கிற காரியத்தை தொடர்ந்து செய்யுங்கள். ஏனென்றால் அது பெரிய அறுவடையை கொண்டு வருகிற ஒரு நல்ல சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு பெரிதான சேவையாக இருக்கிறது. அதே வேளையிலே சேவையை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் உங்கள் ஆசிரியர்களை தேடி வந்து அவர்களை சந்தித்து அவர்கள் செய்த அந்த நன்மையான காரியத்துக்குரிய பிரதிபலனை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக நீங்கள் அவர்களை பாராட்ட வேண்டியது மிகவும் அவசியம். அதே வேளையில் எப்பொழுது பார்த்தாலும் ஆசிரியர்களை குறை சொல்லிக்கொண்டு ஆசிரியர்களை புரிந்து கொள்ளாமல் விமர்சித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு நான் ஒரு அழைப்பு விடுக்க விரும்புகிறேன்.
தயவு செய்து நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆசிரியர்களை பாராட்டுங்கள், அவர்களை ஊக்குவியுங்கள், அவர்களை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உறுதுணையாய் அவர்களோடு நின்று செயல்படுங்கள். அப்பொழுது வெற்றியுள்ளவர்களாய் மாற முடியும். ஆசிரியர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் ஒரு சேவையாக அர்ப்பணிப்போடு இந்த பணியை செய்கிறீர்களா அல்லது ஒரு தொழில் ரீதியாக மாத்திரம் செய்கிறீர்களா என்பதையும் இந்த நாளிலே நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள்.